அபான்ஸ் கிப்மஸ் கார்னிவல் தரும் பரிசுகளைக் கண்டு சாண்டாவை போல் நீங்களும் ஷாக் ஆகிடுங்கள்.
இணைந்திருக்கிறோம் நேயர்களே, இன்றைய பத்திரிகைகள் பார்வை நிகழ்ச்சியோடு வழமை போலவே கைவசம் நான்கு பத்திரிகைகள் இருக்கிறது. முதலிலே வலம்புரி நாளிதனுடைய செய்திகளோடு இணைந்திருக்கலாம். வலம்புரி நாளிதழுடைய பிரதான தலைப்பு செய்தியாக மின்சாரம், நீர்வளங்கள், எரிபொருள், வங்கி, மருத்துவம், கழிவகற்றல் அத்தியாவசிய சேவைகளாக அறிவித்தார் ஜனாதிபதி. அதிவிசேட வர்த்தமானி வெளியாகியது. மின்சாரம், எரிபொருள், சுகாதார சேவைகள், போக்குவரத்து, வீதிகள், நீர், உணவு, மாவட்ட செயலகங்கள், பிரதேச செயலகங்கள் உள்ளிட்ட துறைசார் அதிகாரிகள், ஆம்புலன்ஸ், மத்திய வங்கி, அரச வங்கிகள் மற்றும் காப்புறுதி நடவடிக்கைகள், நீர்ப்பாசனம், தொலைபேசி, தொலைத்தொடர்பு மற்றும் ஊடகம், தாழ்நில அபிவிருத்தி, விவசாயம் மற்றும் விவசாய காப்புறுதி ஆகிய சேவைகள் அத்தியாவசிய சேவைகளாக பிரகடனப்படுத்தி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவால் அதிவிசேட வர்த்தமானி ஒன்று வெளியிடப்பட்டிருக்கிறது என்றும் அந்த செய்தி பிரதான தலைப்பு செய்தியாக இருக்கிறது. ஏனைய முற்பக்க செய்திகளுக்குள் கட்டப்படப்பட்ட செய்தியாக முன்னாள் அமைச்சர் டக்ளஸுக்கு மறியல், ஏனைய துப்பாக்கிகள் குறித்தும் விசாரணை. கைது செய்யப்பட்ட முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தாவை எதிர்வரும் ஒன்பதாம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறும் கம்பஹா நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. கடந்த இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு அவரது தனிப்பட்ட பாவனைக்காக இராணுவத்தால் வழங்கப்பட்ட துப்பாக்கி ஒன்றும் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு குற்றவாளியான மாகந்துர மதுசுடம் இருந்து மீட்கப்பட்ட சம்பவத்துடன் தொடர்புடைய விசாரணைகளுக்காகவே முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா கடந்த இருபத்தி ஆறாம் தேதி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தால் கைது செய்யப்பட்டிருந்தார். கைது செய்யப்பட்ட அவர் எழுபத்தி இரண்டு மணி நேர தடுப்பு காவல் உத்தரவில் விசாரிக்கப்படும் நிலையில் நேற்று கம்பகா நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட போதும் அவரை எதிர்வரும் ஒன்பதாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறும் கூறப்பட்டது. இதேவேளை முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தாவுக்கு இராணுவத்தால் வழங்கப்பட்ட ஏனைய துப்பாக்கிகள் தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களம் விசாரணைகளை ஆரம்பித்திருக்கிறது. அதன்படி அவருக்கு வழங்கப்பட்டுள்ள மேலும் பத்தொன்பது துப்பாக்கிகள் குறித்து அந்த திணைக்களம் தற்போது விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது என்றும் அந்த செய்தி காணப்படுகிறது. மருந்து பொருட்கள் மருந்து பொருள் மாஃபியா இந்த அரசிலும் தொடர்கிறது, எதிர்க்கட்சி தலைவர் சஜித் காட்டம் என்ற செய்தியும், பிரதம கணக்காய்வாளர் நாயகம் நியமனத்தில் தொடரும் இழுபறி, ஐக்கிய மக்கள் சக்தி அதிருப்தி என்ற செய்தியும் காணப்படுகிறது. மாகாண சபை தேர்தல் நடாத்தப்பட மாட்டாது, ராஜித சேனாரத்ன ஆரூடம் என்ற கட்டமிடப்பட்ட செய்தியும், அவசரகால நிலை மீண்டும் நீடிப்பு, விசேட வர்த்தமானி வெளியீடு. Ilankai யில் அண்மையில் ஏற்பட்ட பேரழிவை தொடர்ந்து அமுல்படுத்தப்பட்ட பொது அவசரகால நிலை தொடர்ந்தும் அமுலில் இருக்கும் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் கையொப்பத்துடன் கூடிய அதிவிசேட வர்த்தமானி நேற்று வெளியிடப்பட்டிருக்கிறது என்ற கட்டமிடப்பட்ட செய்தியும், யாழில் சுற்றி வளைக்கப்பட்ட சட்டவிரோத விடுதிகள் எட்டு பேர் கைது. யாழ்ப்பாணத்தில் இயங்கிய சட்டவிரோத விடுதிகள் இரண்டு நேற்று ஞாயிற்றுக்கிழமை அதிரடியாக சுற்றி வளைக்கப்பட்டதுடன் எட்டு பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். கச்சேரி மற்றும் ஈச்சமோட்டை பகுதிகளில் குறித்த விடுதிகள் யாழ்ப்பாணம் போலீசாரால் முற்றுகையிடப்பட்டிருக்கிறது. இதன் போதும் ஆறு பெண்களும் இரண்டு இளைஞர்களும் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அவர்களிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் பின்னர் நீதிமன்றத்தில் முற்படுத்த நடவடிக்கை எடுத்துள்ளதாக போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள் என்று அந்த செய்தி புதிய பயங்கரவாத தடை சட்டம் வெறும் கண்துடைப்பு மட்டுமே நிசாம் காரியப்பர் எம்பி சுட்டிக்காட்டும். யாழ் உலக விளையாட்டரங்குக்கு ஒதுக்கிய நிதி திரும்பியது. யாழ் மாவட்டத்தில் உலக விளையாட்டு அரங்கை நிர்மாணிப்பதற்காக அமைச்சினால் ஒதுக்கப்பட்ட சுமார் நூற்றி அறுபத்தி ஒன்பது மில்லியன் ரூபாய் நிதி செலவு செய்யப்படாமல் கட்டடங்கள் திணைக்களத்துக்கு மாற்றப்பட்டுள்ளதாக யாழ் மாவட்ட அரசு அதிபர் மருதலிங்கம் பிரதீபன் தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தியும், மின்னொளியால் விமோசனம் பெற்றது கல்லுண்டாய். யாழ்ப்பாணம் கல்லுண்டாய் வழியானது இரவு நேர பயணத்துக்கு சிம்ம சொப்பனமாக இருந்து வந்த நிலையில் அதனை சீர் செய்யும் முயற்சிகளை வலிமேற்கு பிரதேச சபை முன்னெடுத்திருக்கிறது. கல்லுண்டாய் வீதியில் விபத்துகள், வழிப்பறி கொள்ளைகள் அதிகம் இடம்பெறும் குறித்த வீதியில் மின்விளக்குகளின்மையே முக்கிய காரணமாக அமைந்தது. அந்த வகையில் இந்த பிரச்சனைக்கு தீர்வு தரும் பொருட்டும் வலிகாமம் மேற்கு பிரதேச சபையின் முயற்சியில் மாகாண அபிவிருத்தி நிதியிலிருந்து ஒன்பது தசம் மூன்று மில்லியன் ரூபாய் மற்றும் சபை நிதியிலிருந்து சைபர் தசம் நான்கு மில்லியன் ரூபாவும் ஒதுக்கப்பட்டும் கல்லுண்டாய் வீதியில் மின்சார சபையினால் புதிதாக மின்கம்பங்கள் நாட்டப்பட்டும் மின்குமிழ்கள் பொருத்தும் பணிகள் நேற்று முதல் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றன என்று அந்த செய்தி. இவை வலம்புரியினுடைய முற்பக்க செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளுக்குள் ஓய்வு நிலைய அதிபர் பஞ்சலிங்கம் காலமானார். யாழ் கொக்குவில் இந்து கல்லூரி மற்றும் யாழ்ப்பாணம் இந்து கல்லூரி ஆகியவற்றின் ஓய்வு நிலைய அதிபர் பஞ்சலிங்கம் நேற்று தனது எண்பத்தி ஒன்பதாவது வயதில் காலமானார். மேற்படி இரண்டு கல்லூரிகளினதும் வளர்ச்சியில் அவர் அர்ப்பணிப்போடு செயலாற்றிய பஞ்சலிங்கம் மிகச்சிறந்த அதிபராக விளங்கி சான்றாண்மை மிக்க மாணவர்களை உருவாக்குவதில் அர்ப்பணிப்போடு செயற்பட்டார். அவரின் மறைவுக்கு பலரும் தமது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்து வருகிறார்கள் என்று அந்த செய்தியோடும், நெடுந்தீவில் தமிழக மீனவர்கள் கைது, விடுவிக்குமாறு ஜெய்சங்கருக்கு கடிதம் வரைந்தார் தமிழக முதல்வர் ஸ்டாலின் என்ற செய்தியும், அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட அனைத்து விவசாயிகளுக்கும் இழப்பீடு வழங்கப்படும் பிரதி அமைச்சர் தெரிவிப்பு. அண்மையில் நாட்டை தாக்கிய டித்வா புயலினால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு விரைவில் நட்டஈடு வழங்கப்படும் என விவசாய அமைச்சர் நாமல் கருணாரத்ன தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தியும், வெள்ள அனர்த்தத்தினால் விசேட தேவையுடைய இரண்டாயிரத்தி இருநூறு பேர் பாதிப்பு தேசிய செயலகம் தெரிவிப்பு என்ற செய்தியோடு வலம்புரியினுடைய இன்றைய விளையாட்டு செய்திகளுக்குள் Ilankai க்கு எதிரான டி டுவெண்டி தொடர் பாகிஸ்தான் குழாம் அறிவிப்பு என்ற செய்தி, கிரிக்கெட் மைதானத்தில் சோகம், போட்டி ஆரம்பமாவதற்கு முன் உயிரிழந்த பயிற்றுவிப்பாளர் என்ற செய்தியும், உலக யோகா கிண்ண போட்டியில் Ilankai வீரர்கள் தங்க வேட்டை என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தியும், அமெரிக்க அணியின் பயிற்றுவிப்பாளராக Ilangai யின் முன்னாள் கிரிக்கெட் வீரர் என்ற செய்திகளும் விளையாட்டு செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளுக்குள் எதிர்வரும் ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் லஞ்சிட் பாவனைக்கு முற்றாக தடை, மீறினால் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் பருத்தித்துறை நகர சபை அறிவிப்பு என்ற செய்தியும், மண்கும்பானில் பாதிக்கப்பட்டுள்ள குளங்களை புனரமைத்தால் நன்னீர் நிலைகளை பாதிக்கலாம் தீவக முன்னேற்ற கழக தலைவர் தெரிவிப்பு. புதிய நீர்த்தேக்கங்களை அமைக்க நடவடிக்கை எடுப்பதை விடுத்து வேலணை மண்கும்பானில் ஏற்கனவே இருக்கின்ற சீரமைக்கப்படாத குளங்களை சீர் செய்து தீவகத்தில் நன்னீர் நிலைகளை பாதுகாக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தீவக முன்னேற்ற கழகத்தின் தலைவரும் பிரதேச சபை உறுப்பினருமான சுவாமிநாதன் பிரகலாதன் வலியுறுத்தி இருக்கிறார் என்று அந்த செய்தி. சாகவச்சேரி நகர சபையின் பதினோரு வட்டாரங்களுக்கும் இருபத்தி இரண்டு மில்லியன் ஒதுக்கீடும் தவிசாளர் ஸ்ரீ பிரகாஷ் தெரிவிப்பு என்ற செய்தியும் காணப்படுகிறது.
தொடர்ச்சியாக மாணவர்களிடம் கல்விக்கு அப்பால் கலையும் இருக்க வேண்டும், ஆளுநர் வேதநாயகன் தெரிவித்தார். இன்றைய மாணவர்கள் ஓய்வில்லாமல் ஓடிக்கொண்டிருக்கின்றனர். கல்வியில் மாத்திரம் கவனம் செலுத்துமாறு பெற்றோர் அவர்களை நிர்பந்திக்கின்றனர். ஆனால் கல்விக்கு அப்பால் கலையும் விளையாட்டும் மாணவர்களுக்கு இன்றியமையாதது என வடக்கு மாகாண ஆளுநர் நா வேதநாயகன் தெரிவித்திருக்கிறார். இந்த செய்தி. அலையோடு உறவாடு காங்கேசந்துறை கடற்கரையில் உணவு திருவிழா. வடக்கு மாகாண சுற்றுலா பயணிகள் மற்றும் வலிவடக்கு பிரதேச ஆகியவற்றின் ஏற்பாட்டில் அலையோடு உறவாடு என்ற துணைப்பொருளில் உணவு திருவிழா காங்கேசந்துறை கடற்கரையில் நேற்று ஞாயிற்றுக்கிழமை காலை வலிவடக்கு பிரதேச சபை தவிசாளர் தலைமையில் நடைபெற்றது என்று அதற்கான புகைப்படங்களும் பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. வலம்புரியினுடைய இன்றைய வெளிநாட்டு செய்திகளுக்குள் தாய்லாந்து கம்போடியா இடையில் போர் நிறுத்த ஒப்பந்தம் கைச்சாத்து. தாய்லாந்து கம்போடியா நாடுகளுக்கு இடையே நீடித்து வரும் எல்லை மோதல்களை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான இரு நாடுகளுக்கும் இடையிலான போர் நிறுத்த ஒப்பந்தம் நேற்று முன்தினம் சனிக்கிழமை கைச்சாத்திடப்பட்டிருக்கிறது என்ற புகைப்படம் தாங்கிய செய்தி. மியன்மாரில் குண்டுவெடிப்புகளுக்கு மத்தியில் நடாத்தப்படும் தேர்தல் ஐநா சபை கடும் அதிருப்தி என்ற செய்தியும். பேருந்து கவிழ்ந்த விபத்து, பதினைந்து பேர் உயிரிழப்பு, பலருக்கு படுகாயம், அமெரிக்காவில் சம்பவம் என்ற செய்திகள் வெளிநாட்டு செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளுக்குள் வலம்புரியுடைய இன்றைய ஆசிரியர் தலையங்கமாக திட்டமிடல் இல்லாத செயற்பாடு குருட்டுத்தனம், செயற்பாடு இல்லாத திட்டமிடல் மலட்டுத்தனம் என்ற தலைப்பிலே ஆசிரியர் தலையங்கம் அமைந்திருக்கிறது. நடிகர் விஜயின் சர்க்கார் என்ற திரைப்படத்தில் குறித்துரைக்கப்பட்ட உரையாடல் தொடர்பில் அனைவரது கவனத்தையும் ஈர்க்க விரும்புகிறோம். அந்த படத்தில் நடிகர் விஜய் வெளிநாட்டிலிருந்து தமிழகத்துக்கு வருகிறார். அவரை ஒரு காரில் ஏற்றி வருகின்ற சாரதி அவருடன் கலந்துரையாடுகிறார். ஒரு பெண் பிள்ளைக்கு நடந்த கொடுமையை அந்த சாரதி கூறும்போது அந்த பிரச்சனை தொடர்பில் எடுக்கப்பட்ட தீர்வு என்ன என விஜய் சாரதியிடம் வினாவுகிறார். அதற்கு சாரதி, இங்கு தமிழ்நாட்டில் பிரச்சனைக்கு தீர்வு தேவையில்லை, இன்னொரு பிரச்சனை தான் தேவை. புதிய பிரச்சனையால் முன்னைய பிரச்சனையை அப்படியே அடிபட்டு போய்விடும் என கூறுகிறார். ஆம், ஒரு திரைப்படம் ஒரு சில நிமிடங்களுக்குள் அந்த சம்பா சம்பாசனை சமகாலத்தின் யதார்த்தத்தை வெளிப்படுத்தி நிற்கிறது. சர்க்கார் படத்தில் இடம்பெற்ற அந்த கருத்தாடல் எங்களுக்கு மிகவும் பொருத்தமானது. நாங்களும் பிரச்சனைகளுக்கு தீர்வை தேடுவதில்லை, மாறாக இன்னொரு பிரச்சனைக்காக காத்திருக்கிறோம். இதுதான் எங்கள் நிலைமை. இதற்கு பல காரணங்களை கூற முடியும். அதில் ஒன்றும் கடமைகளை, பணிகளை, பொறுப்புகளை தட்டி கழிக்கின்ற மனநிலையில் பிரச்சனைகளை சம்பாஷிப்பதில் காலத்தை கடத்துகிறோம். அதனால் எங்களின் அனைத்து திட்டமிடல்களும் செயற்பாடுகளும் வீணாகி போகின்றன. உண்மை மக்களின் தேவை பற்றி சிந்திக்காமல் கிடைத்த நிதியை செலவழித்து விட்டால் போதும் என்ற மனநிலையில் அரசு திணைக்களங்கள் செயற்படுவதன் காரணமாக எல்லாமும் வீணாகி போகிறது. ஆம், எங்கள் வடமாகாணத்தின் கடந்த கால வேலை திட்டங்களை உற்று நோக்குவோமாயின் பயனற்ற பல காரியங்கள் நடந்தாகி இருக்கின்றன. வடக்கில் அமையப்பெற்ற சில கட்டிடங்கள் பயனற்று பாழடைந்து போய் கிடக்கின்றன. குடிநீருக்கென வெட்டப்பட்ட பொது கிணறுகள் கூட தேவையற்று கிடக்கின்றன. அதே நேரம் கட்டிடம் தேவைப்படுகின்ற அமைப்புகளுக்கும் குடிநீருக்காக ஆற்றலைகின்றவர்களுக்கும் அந்த வளம் கிட்டவும் இல்லை, கிடைக்கவும் இல்லை. இதையும் கடந்தும் நிறைவேற்றப்பட்ட வேலை திட்டங்கள் தரம் பற்றியும் எங்களின் சான்றிதழ்கள் உற்சவமாக இருக்கின்றன. ஆனால் நாளடைவில் அவை சேதமுறுகின்றன என்றால் வழங்கப்பட்ட தரச் சான்றிதழ்கள் எப்படியானவை என்று தெரிகின்றது அல்லவா? உதாரணத்துக்கு நல்லூர் அரசடி வீதியை ஒரு கால் சென்று பாருங்கள். காப்பட் வீதியாக அமைக்கப்பட்ட அரசடி வீதி இப்போது முற்றும் சேதமடைந்து போயிற்று. ஆக அந்த வீதி அமைக்கப்பட்ட போதும் அதற்கான மேற்பார்வை எப்படியானது என்பது இப்போது தெரிகிறது அல்லவா? இங்குதான் திட்டமிடல் இல்லாத செயற்பாடும் குருட்டு குருட்டுத்தனம் இல்லாத செயற்பாடும் என்று அறிஞர் ஸ்டீபனின் கருத்து நினைவுக்கு வருகிறது என்று அந்த வலம்புரியுடைய ஆசிரியர் தலையங்கம் காணப்படுகிறது. வெடிகுண்டு புரளியால் அல்லோலப்பட்டது கட்டுநாயக்கா. கட்டுநாயக்கா சர்வதேச விமான நிலையத்திற்கு வந்து கொண்டிருந்த கட்டார் ஏர்வேஸ் விமானத்தில் வெடிகுண்டு இருப்பதாக கூறி நேற்று ஞாயிற்றுக்கிழமை டோஹாவிலிருந்து கட்டுநாயக்க விமான நிலைய முகாமையாளருக்கு மின்னஞ்சல் மூலம் தகவல் அனுப்பப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது. இதனையடுத்து மேற்கொள்ளப்பட்ட முழுமையான சோதனைகளில் விமானத்தில் எந்தவித வெடிகுண்டும் இல்லை என கண்டுபிடிக்கப்பட்டது. கட்டார் டோஹாவிலிருந்து வந்த கட்டார் ஏர்வேஸ் கியூஆர் அறுநூற்றி அறுபத்தி நாலு விமானம் நேற்று காலை எட்டு இருபத்தி ஏழு மணிக்கு கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் தரையிறங்கியது. போயிங் எழுநூற்றி எண்பத்தி ஏழு ட்ரீம் லைனர் வகையைச் சேர்ந்த குறித்த விமானம் இருநூற்றி நாற்பத்தி ஐந்து பயணிகளையும் பன்னிரண்டு பணியாளர்களையும் ஏற்றி வந்திருந்தது. விமானம் தரையிறங்குவதற்கு முன்பே அதில் வெடிகுண்டுகள் இருப்பதாக கூறி விமான நிலைய முகாமையாளருக்கு மின்னஞ்சல் அனுப்பப்பட்டிருந்தது. இதனையடுத்து விமானம் கடும் பாதுகாப்பு ஏற்பாடுகளுக்கு மத்தியில் தரையிறக்கப்பட்டும் தைகந்த பகுதியில் உள்ள தனிமைப்படுத்தப்பட்ட வாகன நிறுத்துமிடத்துக்கு கொண்டு செல்லப்பட்டது. அனைத்து பயணிகளும் மற்றும் பணியாளர்களும் பாதுகாப்பாக இறக்கிவிடப்பட்டதுடன் விமான நிலையத்தின் வெடிகுண்டு செயலிழப்பு பிரிவு அதிகாரிகள் மற்றும் வெடிபொருட்களை கண்டறியும் விசேட பயிற்சி பெற்ற நாய்களின் உதவியுடன் முழு விமானமும் தீவிர சோதனைக்கு உட்படுத்தப்பட்டது. சோதனைகளில் எவ்வித சந்தேக பொருளும் கண்டுபிடிக்கப்படாததை தொடர்ந்தும் விமானம் மீண்டும் விமான நிலையத்தின் பொது விமான பகுதிக்கு கொண்டு செல்லப்பட்டது. இவ்விமானம் நேற்று காலை பத்து பதினைந்து மணிக்கு மீண்டும் டோஹாவிற்கு புறப்பட திட்டமிட்டிருந்த நிலையில் பாதுகாப்பு சோதனைகளின் காரணமாக தாமதமடைந்து நேற்று மதியம் ஒன்று ஏழு மணிக்கு தனது பயணத்தை ஆரம்பித்தமை குறிப்பிடத்தக்கது என்று அந்த செய்தி காணப்படுகிறது. இவைதான் வலம்புரியினுடைய முதன்மை செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக ஈழநாட்டு பத்திரிகையின் செய்திகளோடு இணைந்திருக்கலாம்.
இன்றைய ஈழநாடு பத்திரிகையின் பிரதான செய்தியாக கணக்கில் வராத பத்தொன்பது துப்பாக்கிகள், டக்ளஸிடம் விசாரணைகள் ஆரம்பம், ஜனவரி ஒன்பது வரை விளக்கமறியல் நீடிப்பு என்று பிரதான செய்தி அமைந்திருக்கின்றது. கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டுள்ள டக்ளஸ் தேவானந்தாவுக்கு வழங்கப்பட்ட துப்பாக்கிகளில் பத்தொன்பது குறித்து இதுவரை கணக்கில் வரவில்லை. இது தொடர்பில் விசாரணைகள் நடைபெற்று வருகின்றன என்று போலீஸ் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இவ்வாறு கணக்கில் வராத ஆயுதங்களில் பதினைந்து டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கிகளும் ஐம்பத்தி ஒன்பது மில்லி லீட்டர் பிஸ்டல் துப்பாக்கிகளும் அடங்கும். அத்துடன் ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட டி ஐம்பத்தி ஆறு துப்பாக்கி தோட்டாக்கள், நூறிற்கும் அதிகமான ஒன்பது மில்லிமீட்டர் பிஸ்டல் துப்பாக்கி தோட்டாக்களும் உள்ளடங்கும் என்று தெரிவிக்கப்பட்டது. இந்த ஆயுதங்கள் இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு டக்ளஸ் தேவானந்தாவுக்கு இராணுவத்தால் வழங்கப்பட்டவை என்று போலீசார் தெரிவித்துள்ளனர். இதனிடையே தடுத்து வைக்கப்பட்டுள்ள டக்ளஸ் தேவானந்தா கம்பஹா நீதிவான் நீதிமன்றில் நேற்று முற்படுத்தப்பட்டார் என்று அந்த செய்தி தொடர்ந்து செல்வதனை காணக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ச்சியாக ஈழநாட்டு பத்திரிகையினுடைய முற்பக்க செய்திகளுக்குள் சமஷ்டி கட்சியினரான நாங்கள் அது குறித்து பேசாமல் விடுவோமா, தமிழரசின் சிவஞானம் கேள்வி என்றொரு செய்தி பிரசுரமாகி இருக்கிறது. Ilankai தமிழரசு கட்சியே சமஷ்டி கட்சிதான், ஆகவே நாங்கள் சமஷ்டியை பற்றி பேசாமல் விடுவோமா, இப்பாடு இப்படி கேள்வி எழுப்பியிருக்கின்றார் Ilankai தமிழ் அரசு கட்சியின் பதில் தலைவர் சி வி கே சிவஞானம். நேற்றைய தினம் நல்லூரில் அமைந்துள்ள அவரின் பணிமனையில் நடத்திய செய்தியாளர் சந்திப்பிலேயே மேற்கண்டவாறு தெரிவித்தார் என்ற அந்த செய்தி தொடர்ந்து செல்வதனை காணக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ச்சியாக முற்பக்க செய்திகளுக்குள் ஊடக சுதந்திரத்தினை முடக்கினால் மக்களை வீதிக்கு இறக்குவோம், ஐக்கிய மக்கள் சக்தி தெரிவிப்பு என்ற ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கிறது. ஊடக சுதந்திரத்தை முடக்கும் வகையில் செயற்பட்டால் அரசாங்கத்துக்கு எதிராக மக்களை வீதிக்கு இறக்குவோம், போலீசார் ஒருதலை பட்சமாகவே செயற்படுகின்றனர். இவ்வாறு ஐக்கிய மக்கள் சக்தி ஐக்கிய மக்கள் சக்தியின் கொழும்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் எஸ் எம் மரிக்கார் தெரிவித்துள்ளார் என்று அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. தொடர்ச்சியாக முற்பக்க செய்திகளுக்குள் புதிய காற்று சுழற்சி உருவானது, வடக்கு கிழக்கில் கனமழைக்கு வாய்ப்பு, மலையகத்தில் நிலச்சரிவுகள் ஏற்படும் என்ற ஒரு செய்தியும், அத்தியாஸ் அத்தியாவசிய சேவை பிரகடனம், மின்சாரம், எரிபொருள், எரிவாயு விநியோகம் உள்ளிட்டவற்றை அத்தியாவசிய சேவைகளாக அறிவித்து சிறப்பு வர்த்தமானி அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டின் அறுபத்தி ஓராம் இலக்க அத்தியாவசிய பொது சேவைகள் சட்ட விதிகளின்படி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இந்த வர்த்தமானி அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். இந்த அறிவிப்பு நேற்று ஞாயிற்றுக்கிழமை ரெண்டாயிரத்தி நானூற்றி அறுபத்தி எட்டு கீழ் நாற்பத்தி ஆறாம் இலக்கு சிறப்பு வர்த்தமானி அறிவிப்பின் மூலமே வெளியிடப்பட்டது. வர்த்தமானி அறிவிப்பின்படி மருத்துவமனைகள், முதியோர் இல்லங்கள், மருந்தகங்கள் மற்றும் பிற ஒத்த நிறுவனங்களில் நோயாளிகளின் பராமரிப்பு, வரவேற்பு, பராமரிப்பு, ஊட்டச்சத்து மற்றும் சிகிச்சை தொடர்பான அனைத்து சேவைகளும் அத்தியாவசிய சேவைகளாக அறிவிக்கப்பட்டுள்ளன. ஆம்புலன்ஸ் சேவைகள், பயணிகள் அல்லது பொருட்களை கொண்டு செல்வதற்கான பொது போக்குவரத்து சேவைகள், நீர் வழங்கல், வடிகால் தொடர்பான அனைத்து சேவைகளும் இதன் கீழ் சேர்க்கப்பட்டுள்ளன என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்வதனை காணக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ச்சியாக முற்பக்க செய்திகளுக்குள் தாளையடி கடலில் நீராடிய இளைஞரை காணவில்லை என்றொரு செய்தியும், புகழ் பூத்த கல்வியலாளர் பஞ்சலிங்கம் காலமானார் என்றொரு புகைப்படம் தாங்கிய செய்தியும் பிரசுரமாகி இருப்பதனை காணக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ச்சியாக India வின் உதவி நிதியை கையாள்வதற்கு கூட்டுக்குழு அமைப்பு என்றொரு செய்தியும், மாகாண சபை தேர்தலை அரசு நடத்தாது, தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் வீழ்ச்சி பயணம் ஆரம்பித்து விட்டது, எனவே மாகாண சபைகள் தேர்தல் நடத்தப்பட மாட்டாது என்று முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்ன தெரிவித்துள்ளார். தென்னிலங்கை ஊடகம் ஒன்றிற்கு அவர் மேற்கண்டவாறு கருத்து வெளியிட்டுள்ளார். உள்ளூராட்சி சபை தேர்தலில் வெல்லும் போது தேசிய மக்கள் சக்தி வலுவாக இருந்தது. அதனால் தான் உள்ளூராட்சி சபைகளில் வரவு செலவு திட்டத்தை நிறைவேற்ற எதிரணி உறுப்பினர்கள் ஆதரவு வழங்கினார்கள். எனினும் இந்த அரசாங்கம் ஓடாது, நிச்சயம் விழுமென எதிரணி உறுப்பினர்கள் நம்புகின்றனர். மக்கள் மத்தியில் அரசாங்கம் நம்பிக்கை இழந்து வருகின்றது. எனவே மாகாண சபைகள் தேர்தலை இந்த அரசாங்கம் நடத்தாது, ஏனெனில் ஒரு சபையை கூட வெல்ல முடியாத நிலையே உள்ளது என்றும் கூறினார் என்று அந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. தொடர்ச்சியாக பார்ப்போமானால் ஊடக சுதந்திரத்தை முடக்கினால் மக்களை வீதிக்கு இறக்குவோம் என்ற ஒரு செய்தியும் இங்கே பிரசுரமாக இருக்கிறது. இவைதான் இன்றைய நாளுக்குரிய ஈழநாட்டு பத்திரிகையினுடைய முற்பக்க செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளை பார்க்கும் பொழுது புதையல் தோண்டிய இருவர் கைது என்ற ஒரு கட்டமிடப்பட்ட செய்தியும், ஜனாதிபதி நீதியத்திடம் பெற்ற ரூபாய் பதிமூன்று கோடி மீள பெறப்படவில்லை என்ற ஒரு செய்தியும், நாட்டின் ஒருமைப்பாட்டை அரசு சீர்குலைக்கக்கூடாது, வடக்கு கிழக்கு பிரதேசங்களில் திட்டமிட்டு சட்டவிரோதமாக மேற்கொள்ளப்படும் பௌத்த ஆலய கட்டுமானங்கள் ஒருபோதும் Ilankai யில் அமைதியை கொண்டு வராது, முறைமை மாற்றத்தை முன்வைத்த ஆட்சி பீடம் ஏறியுள்ள இடதுசாரி ஜனநாயகம் பேசும் இன்றைய அரசு அத்தகைய நடவடிக்கைகளை தடுத்து நிறுத்தி நாட்டின் நிலையான அபிவிருத்தியில் கவனம் செலுத்த வேண்டும் என்று ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணியின் தலைவர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவித்துள்ளார் என்று ஒரு செய்தி புகைப்படம் தாங்கிய செய்தியாக பிரசுரமாகி இருக்கிறது. தொடர்ச்சியாக பதினோராவது யாழ்ப்பாண சர்வதேச திரைப்பட விழா நாளை ஆரம்பம். பதினோராவது யாழ்ப்பாண சர்வதேச திரைப்பட விழா நாளை செவ்வாய்க்கிழமை முல முதல் ஜனவரி மாதம் நான்காம் தேதி வரை நடைபெற உள்ளது. அஜெண்டா பதினான்கு நிறுவனத்தின் ஏற்பாட்டில் சிலோன் தியேட்டர்ஸ், யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் ஆகியவற்றின் ஒத்துழைப்புடன் இந்த விழா நடத்தப்படுகின்றது. திரைப்படங்கள் காகில் சதுக்கத்தில் உள்ள ரீகல் சினிமாஸ், களம், யாழ்ப்பாணம் திருவள்ளுவர் கலாச்சார மையம் என்பவற்றில் திரையிடப்படும். தொடக்க விழா நாளை செவ்வாய்க்கிழமை மாலை ஆறு பதினைந்து மணிக்கு யாழ்ப்பாணம் திருவள்ளுவர் கலாச்சார மையத்தில் நடைபெறும். தொடக்க திரைப்படமாக பிரதீப் குர்பா இயக்கிய தி எலேசியன் ஃபீல்ட் திரையிடப்படுகின்றது என்று அந்த செய்தி தொடர்ந்து செல்வதனை காணக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ச்சியாக இடைத்தங்கல் முகாம்களில் இருந்து மக்கள் பலவந்தமாக வெளியேற்றம், லக்ஷ்மண் கிரியல்ல குற்றச்சாட்டு என்ற ஒரு செய்தியும், சட்டவிரோத பொருட்களுடன் கட்டுநாயக்கவில் மூவர் கைது என்ற ஒரு செய்தியும், பாடசாலை அதிபர் தாக்கியதில் மாணவன் மருத்துவமனையில் போலீசார் மீது பெற்றோர் குற்றச்சாட்டு என்ற ஒரு செய்தியும் பிரசுரமாகி இருப்பதனை காணக்கூடியதாக இருக்கிறது. சூரியவெவ பிரதேசத்தில் உள்ள பாடசாலை ஒன்றின் அதிபர் தாக்கியதில் காயமடைந்த மாணவன் ஒருவர் கடந்த சில நாட்களாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த சம்பவம் குறித்து சூரியவெவ போலீசில் முறைப்பாடு செய்த போதிலும் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என பாதிக்கப்பட்ட மாணவனின் பெற்றோர் தெரிவித்தனர். சம்பந்தப்பட்ட அதிபரின் மனைவி தேசிய மக்கள் சக்தியின் பிரதேச சபை உறுப்பினராக பதவி வகிப்பதே இதற்கு காரணம் என அவர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். குறித்த பதினாறு வயது வயது மாணவன் கடந்த எட்டு நாட்களாக அம்பாந்தோட்டை பொது மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது என்ற அந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளுக்குள் நெடுந்தீவில் மூன்று இந்திய மீனவர்கள் கைது. Ilangai கடற்பரப்புக்குள் அத்துமீறி சட்டவிரோதமாக மீன்பிடி நடவடிக்கைகளில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் மூன்று இந்திய மீனவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக கடற்படை பேச்சாளர் புத்திக சம்பத் தெரிவித்தார். நேற்று அதிகாலை குறித்த இந்திய மீனவர்கள் கைது செய்யப்பட்டதாக அவர் குறிப்பிட்டார். இதன்போது அவர்கள் பயணித்த படகு ஒன்றும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது என்று அந்த செய்தி தொடர்ந்து செல்வதை காணக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உள்ளக விளையாட்டு அரங்குக்கு ஒதுக்கிய பெரும் நிதி திரும்புகிறது. ரூபாய் நூற்றி அறுபத்தி ஒன்பது மில்லியன் கட்டடங்கள் திணைக்களத்துக்கு மாற்றம் என்ற ஒரு செய்தியும், இடர்காலத்தில் சிறந்த சேவையாற்றிய கிராம உத்தியோகத்திற்கு கௌரவிப்பு என்று புகைப்படங்கள் தாங்கிய செய்தியும் பிரசுரிக்கப்பட்டிருப்பதனை காணக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ச்சியாக துப்பாக்கி வெடித்து ஒருவர் உயிரிழப்பு என்று ஒரு செய்தியும், பத்து வெளிநாட்டு பெண்கள் கைது.
விபச்சாரத்தில் ஈடுபட்டனர் என்ற குற்றச்சாட்டில் மூன்று வெளிநாடுகளைச் சேர்ந்த பத்து பெண்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர் என்று போலீசார் தெரிவித்தனர். ஆயுர்வேத மசாஜ் நிலையம் என்ற போர்வையில் குறித்த விபச்சார நிலையம் இயங்கியதாக கூறப்படுகின்றது. கொள்ளுப்பட்டி போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரிக்கு கிடைத்த தகவலை தொடர்ந்து அந்த இடம் சோதனை நடத்தப்பட்டு குறித்த பெண்கள் கைது செய்யப்பட்டனர். கைதான பெண்களில் ஒருவரிடமிருந்து சட்டவிரோதமாக கொண்டுவரப்பட்ட சிகரெட்டுகளும் கைப்பற்றப்பட்டன என்று தெரிவிக்கப்படுகின்றது என்ற அந்த செய்தி விரிந்து செல்வதை காணக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ச்சியாக சுற்றுலாவிகள் வருகை இருபத்தி மூன்று லட்சத்தை கடந்தது என்ற ஒரு செய்தி இங்கே பிரசுரமாக இருப்பதனை காணக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ச்சியாக சமஷ்டி முறையிலான அரசியல் தீர்வை Ilankai தமிழரசு கட்சி கைவிடாது, ஸ்ரீநாத் எம்பி தெரிவிப்பு என்ற ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கிறது. Tamil மக்களின் மிக முக்கிய கோரிக்கையான சமஷ்டி முறையிலான அரசியல் தீர்வை Ilankai தமிழரசு கட்சி ஒருபோதும் கைவிடாது என்று பாராளுமன்ற உறுப்பினர் இளைய தம்பி ஸ்ரீநாத் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பில் உள்ள கட்சி அலுவலகத்தில் நேற்று முன்தினம் நடைபெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். அவர் மேலும் கூறுகையில், பிராந்திய அரசியலில் India வை மீறி எந்த விடயங்களையும் செய்ய முடியாது என்பது கடந்த கால அரசியல் போராட்ட வரலாற்றில் எங்களுக்கு நன்றாக தெரியும். எனவே குறைந்த தீர்வாக India கொண்டு வந்த பதிமூன்றாவது திருத்தத்தில் உள்ளடக்கப்பட்டுள்ள மாகாண சபை அதிகாரத்தை பெற்று அதை சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டு அடுத்த கட்ட நகர்வுகளை செய்ய வேண்டும். அதேவேளை Tamil மக்களின் மிக முக்கியமான கோரிக்கையான சமஷ்டி முறையிலான தீர்வும் கொண்டுவரப்பட வேண்டும் என்று அவருடைய கருத்து தொடர்ந்து செல்வதாக காணக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ச்சியாக வடக்கு கிழக்கு மாகாணங்களில் இடியுடன் கூடிய மழைக்கு வாய்ப்பு என்ற ஒரு செய்தி இங்கே பிரசுரமாகி இருக்கிறது. மகிழவெட்டுவான் கிராமத்துக்குள் நுழைந்த இருபதுக்கும் மே மேற்பட்ட யானைகள் என்ற ஒரு செய்தியும், குடும்பஸ்தர் அடித்து கொலை என்ற ஒரு செய்தியும் பிரசுரமாகி இருக்கிறது. அயலவருடனான தர்க்கம் முற்றியதில் குடும்பஸ்தர் ஒருவர் அடித்து கொல்லப்பட்டார். ரத்தினபுரி அயகம சமருமுகம பதி பகுதியில் இடம்பெற்ற இந்த சம்பவத்தில் ஐம்பத்தி ஏழு வயதான நபரே அடித்து கொல்லப்பட்டார் என்று அந்த செய்தி தொடர்ந்து செல்வதை காணக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ச்சியாக நாங்கள் ஈழநாட்டு பத்திரிகையினுடைய இறுதிப்பக்க செய்திகளை பார்ப்போமானால், போதைப் பொருட்களுடன் எண்ணூற்றி நாற்பது சந்தேக நபர்கள் கைது என்றொரு செய்தியும், ரூபாய் நான்கு தசம் ஒன்பது லட்சம் கோடியை கடந்தது அரச வருமானம். நடப்பு ஆண்டின் முதல் பதினோரு மாதங்களில் அரசாங்கத்தின் மொத்த வரி வருமானம் நான்கு லட்சத்தி தொண்ணூற்றி நான்காயிரத்து ஐநூற்றி எண்பது கோடி ரூபாய் என நிதியமைச்சு வெளியிட்டுள்ள புதிய அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. என்றொரு தொடர்ச்சியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான அரசாங்க விடுமுறை தினங்கள் அறிவிப்பு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான விடுமுறை நாட்கள் அறிவிக்கப்பட்டுள்ளன. இதன்படி ஏப்ரல் மே மாதங்களில் அதிகப்படியாக தலா நான்கு விடுமுறை நாட்கள் இடம்பெற்றுள்ளன. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் Tamil சிங்கள புத்தாண்டு ஏப்ரல் பதினான்காம் திகதி செவ்வாய்க்கிழமை மலரவுள்ளது. அத்துடன் வெசாக் பௌர்ணமி தினம் மே முதலாம் திகதியும் நத்தார் டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் திகதி வெள்ளிக்கிழமையும் இடம்பெற்றுள்ளன. விடுமுறை நாட்களின் விவரம் அடங்கியதாக இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது என்ற அந்த செய்தி தொடர்ந்து செல்வதை காணக்கூடியதாக இருக்கிறது. இவைதான் இன்றைய நாளுக்குரிய ஈழ நாட்டின் பத்திரிகையின் முக்கிய செய்திகளாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக நாங்கள் தினக்குரல் பத்திரிகையின் கண்ணோட்டத்தோடு இணைந்திருக்கலாம்.
தினகுரு நாளிதழுடைய பிரதான தலைப்பு செய்தியாக மக்களுக்கு கூறியபடி பயங்கரவாத தடை சட்டத்தை ரத்து செய்வதில் அரசாங்கம் உறுதி, சர்வதேச நியமங்களுக்கு அமைய புதிய சட்டம் பெறும், விமர்சனம் செய்வோர் பரிந்துரைகளை வழங்கலாம், நீதி அமைச்சர் தெரிவிப்பு என்ற செய்தி. ஏனைய முற்பக்க செய்திகளுக்குள் டக்ளஸுக்கு வழங்கப்பட்ட பத்தொன்பது துப்பாக்கிகள் குறித்து சிஐடி தீவிர விசாரணை என்ற செய்தியும், சிஐடியால் கைது செய்யப்பட்ட குடும்பஸ்தர் சிறையில் மரணம். முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பினை சேர்ந்த உதயானன் என்ற குடும்பஸ்தர் வழக்கு ஒன்றில் முன்னிலையாகாத காரணத்தினால் கொழும்பில் வைத்து கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்ட நிலையில் கடந்த இருபத்தி ஆறாம் தேதி உயிரிழந்திருக்கிறார் என்று அந்த செய்தியும், யாழில் இரு விடுதிகள் போலீசாரால் சுற்றி வளைப்பு, ஆறு பெண்கள் இரு ஆண்கள் கைது என்ற செய்தி. அதேபோல முல்லை வைத்தியசாலைக்கு போலீஸ் பாதுகாப்பு தேவை, முல்லை அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் கோரிக்கை. முல்லைத்தீவு மாவட்ட மருத்துவமனைக்கு போலீஸ் பாதுகாப்பு வழங்குமாறு வடமாகாண போலீஸ் திணைக்களத்திடம் முல்லைத்தீவு மாவட்ட அரச வைத்திய அதிகாரிகள் சங்கத்தினால் கோரிக்கை முன்வைக்கப்பட்டிருக்கிறது. சிலாவத்தை சிறுமி உயிரிழந்த சம்பவ சம்பவத்திற்கு நீதி கோரி முல்லைத்தீவு மாவட்ட மக்கள் இன்று காலை நீதி கோரிய கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றினை மேற்கொள்ள உள்ள நிலையில் மாவட்ட மருத்துவமனையில் பணியில் இருக்கும் மருத்துவ அதிகாரிகள் சுகாதார பணியாளர்களுக்கும் மருத்துவமனைக்கும் வரும் நோயாளிகளுக்கும் பாதுகாப்பு வழங்குமாறு கோரிக்கை விடுவிக்கப்பட்டிருக்கிறது. இன்றைய தினம் மருத்துவமனையின் செயற்பாட்டினை உறுதி செய்ய பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறும் இதனை உடனடி கவனத்தில் எடுக்குமாறும் அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள் என்று அந்த செய்தி. ஜனவரி ஒன்பது வரை டக்ளஸுக்கு விளக்கமறியல் என்ற ஒரு செய்தியும், கடலில் குளித்த இளைஞன் கடலலையில் சிக்கி மாயம், தாளையடியில் துயரம் என்று அந்த செய்தி காணப்படுகிறது. தொடர்ச்சியாக பார்க்கையில் யாழ் வடமராட்சி கிழக்கு தாளையடி கடலில் நீராடிய இளைஞன் ஒருவர் கடலோடு அடித்து செல்லப்பட்டிருக்கிறார். நேற்று நண்பகல் தனது நண்பர்களுடன் கடலில் நீராடுவதற்காக அதிகளவு சுற்றுலா பயணிகள் வந்து செல்லும் தாளையடி கடற்கரைக்கு நீராட சென்றிருக்கிறார். கடற்பகுதியில் நிலவும் சீரற்ற காற்று மற்றும் கடல் கொந்தளிப்பால் குறித்த இளைஞன் கடலோடு அடித்து செல்லப்பட்டிருக்கிறார். இளைஞனுடன் நீராடிய மேலும் இருவரை போலீஸ் நிலையத்தில் வைத்து மருதங்கேணி போலீசார் விசாரணை செய்து வருகிறார்கள். குறித்த இளைஞன் உடுத்துறையை சேர்ந்த பிரபல உதைபந்தாட்ட வீரரான இருபத்தி ஏழு வயதுடைய ஜெசிந்தன் என்பவரே ஆவார் என்று அந்த செய்தியும் காணப்படுகிறது. இவை தினக்குழுடைய முற்பக்க செய்திகளாக இருக்கிறது. உட்பக்க செய்திகளுக்குள் Tamil விஜய் விஜய் Tamil சினிமாவில் பெரும் ஆளுமை, ஜனநாயகன் இசை வெளியீட்டிற்கு வாழ்த்துக்களை தெரிவித்தார் நாமல். நடிகர் விஜயின் ஜனநாயகன் பட இசை வெளியீட்டு விழா மலேசியாவில் வெகு சிறப்பாக இடம்பெற்றுள்ள நிலையில் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச விஜய்க்கு வாழ்த்து தெரிவித்திருக்கிறார். தனது அதிகாரப்பூர்வ எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள நாமல் ராஜபக்ச, தளபதி விஜய் எப்போதும் எனக்கு பிடித்தமான கலைஞர்களில் ஒருவர். சினிமாவில் அவரது பயணமும் வெள்ளித்திரையில் அவர் வெளிப்படுத்திய அந்த துடிப்பான ஆற்றலும் மிகவும் சிறப்பானது மற்றும் மறக்க முடியாது. அவர் தனது வாழ்வின் இந்த அத்தியாயத்தை நிறைவு செய்துவிட்டு ஒரு புதிய பயணத்தை நோக்கி எடு அடியெடுத்து வைக்கும் இந்த வேளையில் சினிமா உலகம் அவரது துடிப்பையும் ஆளுமையும் நிச்சயம் இழக்கும். அவரது எதிர்கால முயற்சிகள் அனைத்தும் வெற்றியடைய எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் என பதிவிட்டிருக்கிறார். நடிகர் விஜய் தமிழக அரசியலில் தமிழக வெற்றி கழகம் என்ற கட்சியை தொடங்கி தீவிரமாக செயற்பட்டு வரும் நிலையில் அண்டை நாடான Ilankai யின் முக்கிய அரசியல் தலைவர்களில் ஒருவரான நாமல் ராஜபக்சே இவ்வாறு வாழ்த்தி இணையத்தில் தெரிவித்திருப்பது வைரலாகி வருகிறது என்று அந்த செய்தி காணப்படுகிறது.
உடுவில் பிரதேச செயலர் பிரிவில் ஐம்பத்தி நான்கு வீட்டு திட்டங்களில் இருபத்தி எட்டு நிறைவு என்ற செய்தியும், அரசு தனக்கு சாதகமான கணக்காய்வாளர் நாயகத்தை நியமிக்க முயற்சி செய்து வருகிறது என்ற செய்தியும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக உண்மையை அம்பலப்படுத்தியதால் ஊடகங்களை அடக்கி ஒடுக்க போலீசார் தீவிரமான முயற்சி. போதைப் பொருளை ஒழிப்பதாக கூறிக்கொண்டு ஆட்சிக்கு வந்தவர்களின் பாராளுமன்ற உறுப்பினர்கள் மீது போதைப்பொருள் குற்றச்சாட்டு சுமத்தப்படும் நிலையில் அதனை வெளிப்படுத்திய ஊடகத்தை அடக்கி ஒடுக்குவதற்கும் போலீசார் ஏவப்பட்டுள்ளதாக பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்திருக்கிறார் என்று அந்த செய்தி. அனர்த்த முகாமைத்துவ பிரிவின் நாற்பத்தி இரண்டு திட்டங்களுக்குமான பரிந்துரைகள் தயார், யாழ் அரசு அதிபர் பிரதீபன் தெரிவிப்பு என்ற செய்தியும் காணப்படுகிறது. யாழில் முழுமை பெறாத வீட்டு திட்டங்களை நிறைவு செய்வதற்கு ரூபாய் ஆயிரத்து முன்னூற்றி ஐம்பது மில்லியன் தேவை, யாழ் அரச அதிபர் பிரதீபன் தெரிவிப்பு. யாழ் மாவட்டத்தில் இரண்டாயிரத்தி பதினெட்டு மற்றும் இரண்டாயிரத்தி பத்தொன்பது காலப்பகுதியில் வீடமைப்பு அதிகார சபையினால் வழங்கப்பட்ட வீட்டு திட்டங்களை முழுமைப்படுத்துவதற்கு ஆயிரத்தி முன்னூற்றி ஐம்பது தசம் ஒன்பது எட்டு மில்லியன் தேவை என யாழ் மாவட்ட அரசாங்க அதிபர் மருதலிங்கம் பிரதீபன் தெரிவித்திருக்கிறார் என்று அந்த செய்தியும் காணப்படுகிறது. வெளிநாட்டு செய்திகளுக்குள் ஆப்கானில் தலைவிரித்தாடும் பஞ்சம், ஐம்பது வீதமான மக்களுக்கு அவசர உதவிகள் தேவை என்ற செய்தி வெளிநாட்டு செய்தியாக இருக்கிறது. அதுபோல இங்கிலாந்தில் இளைஞன் மீது துப்பாக்கிச் சூடு, நால்வர் கைது என்ற செய்தியும் வெளிநாட்டு செய்திகளுக்குள் காணப்படுகிறது. தினக்குரலுடைய இன்றைய ஆசிரியர் தலையங்கமாக இருட்டடிப்பு செய்யப்படும் உண்மையான வரலாறு என்ற தலைப்பிலே ஆசிரியர் தலையங்கம் காணப்படுகிறது. அதுபோல மத்தள விமான நிலையத்தில் இனி புறப்படுதல் வரி இல்லை என்ற ஒரு செய்தியும், பட்ஜெட் தோல்வியால் அரசுக்கு பாதிப்பில்லை, தோற்கடிப்பது மக்களின் பட்ஜெட் மஹிந்த ஜெயசிங்க தெரிவிப்பு என்ற செய்தியும், துரித உணவு பாவனையால் மாணவர் ஆரோக்கியம் ஆபத்தான கட்டத்தில் அரச பாடசாலை மாணவர்கள் குறைந்த விலையில் ஊட்டச்சத்து குறைந்த சிற்றுண்டிகளை அதிகமாக உட்கொள்வதாக தெரிய வந்திருக்கிறது. ஹெக்டர் கொப்பேகடுவு விவசாய ஆராய்ச்சி மற்றும் பயிற்சி நிறுவனம் நடாத்திய ஆய்வில் இந்த விடயம் தெரிய வந்திருக்கிறது. அதன்படி கொழும்பு, கம்பகா, கண்டி ஆகிய மாவட்டங்களில் உள்ள அரசு மற்றும் தனியார் பாடசாலைகளை சேர்ந்த நானூற்று அறுபத்தி மூன்று மாணவர்களிடையே இந்த ஆய்வு நடாத்தப்பட்டிருக்கிறது. அரசு பாடசாலை மாணவர்கள் குறைந்த விலையில் கொள்வனவு செய்யக்கூடிய போசனை குறைந்த உணவுகளை உட்கொள்ள அதிக வாய்ப்புகள், அதே நேரம் காய்கறிகள், கீரைகள் மற்றும் தானியங்களின் தினசரி நுகர்வு குறைந்து வருவதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இளம் பருவத்தினரின் துரித உணவு, சிற்றுண்டி மற்றும் சர்க்கரை பானங்களின் நுகர்வு அதிகரிப்பை காட்டுவதாகவும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அரசு பாடசாலைகளில் கல்வி கற்கும் மாணவர்கள் தனியார் பாடசாலைகளில் கல்வி கற்கும் மாணவர்களை விட உடல் ரீதியான குறைவான செயற்பாடுகளில் ஈடுபடுவதாகவும் ஆய்வில் தெரிய வந்திருக்கிறது. மேலதிக வகுப்புகள் மற்றும் பரபரப்பான கால அட்டவணைகள் இதற்கு முக்கிய காரணிகளாக அமைவதாக இந்த ஆய்வில் தெரிய வந்திருக்கிறது. பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளின் உணவு பழக்க வழக்கங்கள் குறித்து குறைவாகவே அக்கறை செலுத்துவதாகவும் விவசாய ஆராய்ச்சி மற்றும் பயிற்சி நிறுவனம் நடத்திய ஆய்வில் தெரிய வந்திருக்கிறது என்று அந்த செய்தி. தினக்குரலுடைய இறுதிப்பக்க செய்திகளுக்குள் ரேணுகா சபாலி அசத்தல், இந்திய மகளிர் அபாரம், Ilankai மகளிர் தோல்வி என்ற செய்தியும், அமெரிக்க கிரிக்கெட் அணியின் பயிற்சியாளராகிறார் தமிக பிரசாத் என்ற செய்தியும், பாக்ஸிங் டே டெஸ்ட் போட்டி ஆஸ்திரேலியா பரிதாபம், இங்கிலாந்து அபாரம் என்ற செய்திகளும் தினக்குரலுடைய விளையாட்டு செய்திகளாக இருக்கிறது. இவைதான் தினக்குரல் நாளிதழுடைய முதன்மை செய்திகளாகவும் இன்றைக்கு புலந்திருக்கக்கூடிய ஏனைய நாளிதழ்களுடைய முக்கிய செய்திகளாகவும் இருக்கிறது. தொடர்ந்து இணைந்திருங்கள் நேயர்களே.